நம்ம 66 65 ஆகுது.
66 65. உங்கள் கை காமிங்களா நேர்களை, ஒரு கையை பாருங்கள்.
தேங்காய் உரிக்கிறது
இந்த 65 வயசுலேயும் பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கிறாரு. கையை பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்களேன். ஒரு நாளைக்கு எவ்வளோப்பா காய் உரிக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு 1500 உரிச்சிக்கிறோம், 1000 1200 உரிச்சிக்கிறோம்.
1500 அது மாதிரி குறிப்பீங்க.
ஆள் கம்மியாக இருந்துச்சுன்னா 1200 1500க்கு மேலேயும் போட்டுக்கு.
நல்லா இப்பயும் கஷ்டப்படுறீங்க,
ஆமாம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அதனால தான் நல்லா இருந்தீங்க.
பன், அதாவது வந்து இந்த பன்னு ஒன்று தான் இருக்கும்.
ஆ
அதாவது பன்னு கூட நம்ம ஆம்பளைங்க யாரும் டச் பண்ண மாட்டாங்க.
ஆ
டெலிவரி ஆச்சுன்னா அவங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த டெலிவரிக்கும் அவங்க வந்து சுக்கு கஷாயத்தில் தான் அந்த ப்ரெட்டை சாப்பிட்டுன்னு இருந்தாங்க.
அடேங்கப்பா. ஆ ஓ பாருங்க,
இப்போ மாதிரி பால் காப்பிலெல்லாம் யாருமே சாப்பிட்டுக்க மாட்டாங்க, அப்போல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
பால் காப்பியெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. இஞ்சி டீ, மல்லி டீ, சுக்கு டீ.
இஞ்சி அது இது மட்டும்தான், அந்த சுக்கு டீயில் தான் அவங்களுக்கு கஷாயம் வச்சு டெலிவரி ஆனவங்களுக்கு அந்த பன் ரொட்டியை கொடுப்பாங்க.
ஆ
அந்த இடத்துல போட்டிங்கன்னா இன்றைக்கி நச்சு தண்ணி வருது, நாளைக்கு அந்த நர்சரியே வராது.
ஆ
3 நாள் ஆரம்பிடும். எங்கள் பையனுக்கு இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த கிழவனுக்கு அந்த கிழவன் சொல்லி அந்த வயிற்றை நான் பண்ணான்.
அடேங்கப்பா. ஆ
ஒரே நாள் தான் ஆஸ்பத்திரிக்கு போனான்.
ஆ
நான் வந்து ஓ மகனுக்கு அவ்வளோதான், இந்த இது வடுகு மாதிரி நின்றுடன்னு தான் நினச்சேன்.
ஆ ஆ ம்
ஆனால் அதே போட்டு ரெண்டாம் நாள் பார்த்தேனாக்கா அந்த நச்சு வடுறதே நின்று போயிருந்துச்சு.
ஆ
3 நாளைக்கு எங்கள் பையன் நல்லா விளாட்னா வர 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 செம்முன்னு ஆயிடுச்சு.
ம் ஆ.
நல்லாவே கிடவான், நல்லா பழைய படிக்க ஆளாயிடுச்சு.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய முன்னோர்கள் நோய் நொடி இல்லாமல் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாமல் நோய் நொடி இல்லாமல் 100 வருஷம் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்களாம். அதெல்லாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க சாப்பிட்ட உணவுகள் என்ன, அவங்க என்னென்ன வைத்தியங்கள்லாம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்றது இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேரிலே பார்த்தீங்கன்னா என்னுடைய அப்பாவுடைய ஃப்ரெண்டை ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா மூலிகை அப்படியே தேடிட்டு வரும்போது பார்த்தோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்தாங்க. இவங்கக்கிட்ட கேட்கலாம். இப்போது நீங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கமே போகலான்னு சொல்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்க அந்த காலத்துலலாம்?
நாங்கள்லாம் உரம் போட்டதோ யூரியா போட்டதோ நாங்கள் முதல்ல சாப்பிட நல்லா சாப்பிட்டுன்னு வந்தோம். ஃபஸ்ட்டு சின்னத்துலேருந்து பிஸ்கட் சாப்பிட்டோம்.
ஆ
ஆனால் இத்தனி சாப்பிட்டோன்னு நாங்கள் அதை பத்தியுமே இல்லாத இருந்தோம்.
என்ன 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 என்னென்ன சாப்பிட்டீங்க? உரம் போடாதெல்லாம் என்னென்ன சாப்பிட்டீங்க?
இப்போல்லாம் உரம் போடுறது தான் சாப்பிட்றோம்.
ஆமாம், முன்னெல்லாம் உரம் போடாத சாப்பிட்டீங்களா? என்னென்ன சமைச்சு சாப்பிட்டீங்க?
இப்போது அரிசி, கத்திரிக்காய், வெங்காயம், இது எல்லாத்துக்கும் இப்போ இது போடுது, உரம் போடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்,
நாங்கள் அந்த காலத்தில் எதுக்குமே உரமே போட மாட்டோம்.
எல்லாம் தலைக்கு தான் போடுவீங்க.
தலை ஆனால் நல்லா தலை பூரா போட்டு எருவு தழை தான் போட்டு மெருக்கடிச்சு அது 20 நாள். இன்றைக்கி ஒரு மாதத்துக்கு இன்றைக்கி நாங்கள் நாற்று ஒரு மூட்டை விட்டோம்னா தெரிப்படும் ஒரு மாதம் ஆகிறதுக்குள்ளே அந்த பயிர் வருதல்ல, ஒரு மாதம் 1.25 மாதம் மட்டும் நல்லா அது முருங்கணும்.
ம். ஆமாம். ஆ.
எப்படி நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வாசனை கிளம்பணும் அப்படி வச்சு க்ளீனாக அப்புறமேல நெல் நட்டோம்னா அது பாட்டுக்கு ஜம்முன்னு வரும்.
ம். ஓ, அந்த சாப்பாடை சாப்பிட்டீங்க.
ஆமாம்.
நீங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கமே போகலன்றீங்களே, அப்படி என்ன சாப்பிட்டா ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாதீங்க? என்ன சாப்பிட்டீங்க மக்களுக்கு சொல்லுங்களேன். ஏன்னா எல்லாமே இன்றைக்கி இட்லி, தோசை, அப்புறமா பீட்சா, பர்கரு, வறுத்தது, பொரிச்சதெல்லாம் சாப்பிட்றாங்க.
ஏறு நானா நான் போய் நான் சாப்பிட்டு தர சொன்னால் சிரிப்பீங்களே. முந்தா நேற்று கஞ்சி களியாகட்டும்.
ஐயோ, அந்த காலத்து சாப்பிட்டதை பற்றி சொல்லு ஏங்க. அந்த நாங்கள் சாப்பிட்டது வந்து அப்போ வந்து உழுவுல கஞ்சி சாப்பிட்டு இருக்கோம், கம்மங்கஞ்சி சாப்பிட்டு இருக்கிறோம், சோளா கஞ்சி சாப்பிட்டு இருக்கிறோம், கேவுரு களி சாப்பிட்டு இருக்கோம், கீரை குழம்பு சாப்பிட்டு இருக்கோம்.
ஆ. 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 ஆ.
அதனால் அப்போ வந்து எந்த டச்சப்பும் இல்லாத இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து அது அதுக்கு மருந்து போட்டு இப்போ அந்த உணவுகள்லாம் தயார் பண்ணுறாங்க. மனுஷனுக்கு அந்த வியாதி வருது.
சூப்பர்ப்பா. அப்போது அந்த காலத்துலலாம் இந்த சாப்பாடு தான் சாப்பிட்டீங்க.
ஆமாம், கம்பு, சோளம், கேவுரு, சாமா, வரகு, இந்த அரிசி சோறெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
ம். சாமை சாமை. ஆ. ஓ ஆ.
அப்போ வந்து இந்த கம்மங்கீரை, கம்பு கீரை வந்து தான் சாப்பிடுவோம் குழம்புக்கெல்லாம்.
ஆ.
அப்போ அதிகமாக கம்பு இது
கம்பு கீரையா? பண்ணைக்கீரை. ஆ.
பண்ணைக்கீரை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
ஆ.
அப்போல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டோம்.
ம்.
இப்போது எங்கே கிடைக்குது? அது கிடைக்கிறதில்ல.
கிடைக்கிறது இல்லை.
இப்போ அந்த உணவும் இல்லை. இப்போ எந்த வீட்டில் பாரு சோறு தான் இருக்கும்.
ஆ.
அப்போ வந்து கஞ்சி உளுவில் வறுத்து போட்டு அதை உடச்சி அரிசிலையோ இல்லை சோளத்திலையோ போட்டு கஞ்சி காய்ச்சாங்கன்னா 2 நாள் சாப்பிட்டேன்னா கூட உடம்புக்கு ஒன்றும் ஆகாது.
ம். ம். 2 நேரம் சாப்பிடுவீங்க.
2 நேரம் நீ சாப்பிட்டு பொழுதுனி கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ஆ.
அதுக்கு சட்னி அரைச்சிக்கினேன்னா.
ம்.
இப்போ வந்து எந்த வீட்டில் பாரு கேவர் களி கிடையாது.
கேவுரு களி இல்லை.
எந்த நேரம் பார்த்தாலும் ரேஷன் அரிசி சோறு, இந்த அரிசி சோறு இதுதான் சாப்பிட்டுன்னு வராங்க.
ஆ. ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் மக்களுக்கும் வியாதி வருது.
அப்போ அந்த காலத்துலலாம் இட்லி தோசை எல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டைக்கு தான் சாப்பிடுவீங்க.
அப்போ வந்து பண்டிகை அன்னைக்கு தான்.
ம்.
அப்போ அந்த பண்டிகை அன்னைக்கு வந்து நிறையா உளுத்தம்பருப்பு போடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி சோடா மாவு போட்டு தோசை சுடுறதோ இட்லியோ அந்த காலத்து கிடையாது.
ம். ம்.
பண்டிகை தெய்வம் வந்தால் எங்களுக்கு அதிகமாக பண்டிகை தெய்வம் வந்தால் தான் இட்லி தோசை பார்க்குவோங்க.
ம். ம்.
புதன்கிழமை சோறு,
ஆ.
அதுக்கு முன்ன இல்லைனாக்கா வாரத்துக்கு ஒரு நாள் சோறு கிடைக்கும்.
வாரத்துக்கு ஒரு நாள்.
ஒரு நாள் இல்லை 2 நாள் கிடைக்கும்.
ம். ஆ.
மித்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த களி கஞ்சி தான் இருக்கும்.
ம். ம்.
அதை சாப்பிட்டு தான் வருவோம்.
அப்பா இப்போது அந்த காலத்துலலாம் நோயே இல்லாமல் நல்லா இருந்தீங்க.
நல்லா இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு நிலத்துக்கு இந்த மருந்தே டச் பண்ண மாட்டாங்க. எருவு தழை அதுக்கு தகுந்த மாதிரி சக்தியை கொடுத்து விளைச்சல் விளையும்.
ம். ம்.
அந்த விளைச்சலை தான் சாப்பிட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ யார் பார்த்தாலே அந்த எருவும் கொட்டுறதில்ல, தலையும் போகிறதில்ல.
ம். ம்.
இப்போ சேடையை கலக்கிறாங்க, 8 நாளைக்கெல்லாம் பயிர் நடுறாங்க.
ம்.
உரம் யூரியா போட்டு அடி உரம் போட்டு களை பிடுங்கும் போது ஒரு போட்டு இப்போ அந்த மருந்தில் தானே விளையுது.
ம்.
அது திருப்பினும் நம்ம அதை தானே சாப்பிட்றோம்.
ஆமாம். ஆமாம்.
அதனால தான் நம்மளுக்கு அந்த மாதிரி வியாதியெல்லாம் தொடங்கிக்குது.
நமக்கு அது மாதிரிலாம் வியாதி வருதுன்றீங்க.
வியாதி வர்றது காரணம். ஆமாம்,
அப்போ இப்போ டெய்லியும் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு சாப்பிட்றாங்க. அந்த பக்கம் போனால் பரோட்டா சாப்பிட்றாங்க, சப்பாத்தி சாப்பிட்றாங்க, அப்புறமா இந்த பீட்சான்றாங்க, பர்கருன்றாங்க, அப்புறமா ஆயிலில் பொரிச்சது, வறுத்தது, சாக்லேட்டு அப்படின்றாங்க.
இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சா?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அதனால தான் நல்லா இருந்தீங்க.
பன், அதாவது வந்து இந்த பன்னு ஒன்று தான் இருக்கும்.
ஆ
அதாவது பன்னு கூட நம்ம ஆம்பளைங்க யாரும் டச் பண்ண மாட்டாங்க.
ஆ
டெலிவரி ஆச்சுன்னா அவங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த டெலிவரிக்கும் அவங்க வந்து சுக்கு கஷாயத்தில் தான் அந்த ப்ரெட்டை சாப்பிட்டுன்னு இருந்தாங்க.
அப்படியேங்கப்பா. ஆ ஓ பாருங்க,
ஆமாம்.
இப்போ மாதிரி பால் காப்பிலெல்லாம் யாருமே சாப்பிட்டுக்க மாட்டாங்க. அப்போல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
பால் காப்பிலாம் சாப்பிட மாட்டேங்க. இஞ்சி டீ, மல்லி டீ,
இப்போ நான் பாலே குடிக்கிறேன்.
இஞ்சி அது இது மட்டும்தான்.
சுக்கு டீ.
அந்த சுக்கு டீயில் தான் அவங்களுக்கு கஷாயம் வச்சு டெலிவரி ஆனவங்களுக்கு அந்த பன் ரொட்டியை கொடுப்பாங்க.
ஆ ஓ
அப்போல்லாம் இப்போ தான் வந்துடுச்சு அது இதுன்ட்டு பால் எல்லாம் சாப்பிட்றாங்க.
டீ காஃபி அதெல்லாம் சாப்பிட்றாங்க.
அப்போல்லாம் அப்படியே கிடையாது.
கிடையாது.
அந்த இதையே பேச்சுக்கே இடம் கிடையாது.
ஆ
அவங்க டெலிவரி ஆனாங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு எங்கள் ஆயா என்ன களி பண்ணிச்சுன்னா, அதாவது வந்து அந்த மீன் பேர் எனக்கு எதுவுமே வரமாட்டேன்.
ஆ
சிறு சிறுசாக வருமே. என்ன நான் அந்த என்ன அது பேர்
கொண்டாங்கண்ணியா,
மேஸ்கண்டை
இல்லை நானோ
ஆ
புல்லாங்கண்டை
இந்த
செனா கொன்னி.
சென்னா
செனாக்கொனியை வாங்கிட்டு வந்து அதை வறுத்துட்டு இது தூள் பண்ணி அந்த தூள் தான் களியை எங்கள் அம்மா சாப்பிட்டு இருக்குது எங்களை வளர்த்த.
ஆ ம் ஆ ஆ ஆ
புள்ள பெற்றவங்க அப்போ தான் தின்னுவாங்க. அதை
அப்போ அதை தான் சாப்பிடுவாங்க.
அப்பா இப்போ எதனா ஒரு மருத்துவ குரூப் சொல்லுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நெருப்புல விழுந்துடுறாங்க, இல்லை இன்னைக்கு கஞ்சி தண்ணி ஊற்றி உடம்புல வெந்துருது.
அதுக்கு வந்து இந்த ஊனாந்தண்டு ஊனாங்கொடி ஓடுதில்ல,
ஊனம் தண்டு. ஆ ஆ
இங்கே இருக்குது
அது தண்டு வெட்டின்னு வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் வச்சு ஊதுனீங்கன்னா பால் வரும்.
ஆ பால் வரும்.
அந்த பாலை எடுத்துக்கின்னு அதுக்கு மேலே ஒரு கரண்டி ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் அதை நல்லா காய்ச்சிட்டு குழப்பி அந்த பால் விட்டு குழப்பிடணும்.
ம் ம் ம்
குழப்பிட்டு திருப்பின நம்ம கையில் அந்த பாலை வந்து டச் பண்ணக்கூடாது.
ஆ ஆ
கோழி ரெக்கை நீட்டாக்கிறத எடுத்துக்கின்னு அதில் தொட்டு தொட்டு எந்த எந்த இடம் வெந்திருக்கோ அந்த எந்த இடத்துல போட்டிங்கன்னா இன்றைக்கி நச்சு தண்ணி வருது, நாளைக்கு அந்த நசிரியே வராது.
ஆ ஆ ஆ
3 நாள் ஆரம்பிடும். எங்கள் பையனுக்கு இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த கிழவனுக்கு அந்த கிழவன் சொல்லி அந்த வயிற்றை நான் பண்ண ஒரே நாள் தான் ஆஸ்பத்திரிக்கு போனான்.
அடேங்கப்பா. ஆ ஆ
நான் வந்து ஓ மகனுக்கு அவ்வளோதான், இந்த இது வடுகு மாதிரி நின்றுடன்னு தான் நினச்சேன்.
ஆ ஆ ம்
ஆனால் அதையே போட்டு ரெண்டாவது நாள் பார்த்தேனாக்கா அந்த நச்சு வடுறதே நின்று போயிருந்துச்சு.
ஆ
3 நாளைக்கு எங்கள் பையன் நல்லா விளாட்னா வர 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 செம்முன்னு ஆயிடுச்சு.
ம் ஆ
நல்லாவே கிடவான், நல்லா பழைய பழிக்க ஆளாயிட்டான் அந்த பாலில்.
<laughs> சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
ஆ
ஆடுறா போகிற.
நேர்களே பார்த்தீங்கன்னாக்க அது இருக்குது இருக்குது.
கீது கீது.
அப்பா இப்போ உங்களுக்கு எவ்வளோ வயசு?
எனக்கு வந்து அம்ப்ரோஸ் வயசு 65, நம்ம 66 65 ஆகுது.
66 65. உங்கள் கை காமிங்களேன். நேர்களே ஒரு கையை பாருங்கள்.
தேங்காய் உரிக்கிறது
இந்த 65 வயசுலேயும் பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கிறாரு. கையை பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்களேன். ஒரு நாளைக்கு எவ்வளோப்பா காய் உரிக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு 1500 உரிச்சிக்கிறேன், 1000 1200 உரிச்சிக்கிறேன்.
1500 அது மாதிரி குறிப்பீங்க.
ஆள் கம்மியாக இருந்துச்சுன்னா 1200 1500க்கு மேலேயும் போட்டுக்கிறேன்.
நல்லா இப்பயும் கஷ்டப்படுறீங்க.
ஆமாம்.
இப்பயும் அந்த களி சாப்பிட்றீங்களாப்பா?
ஆ வாரத்தில் 4 நாள் கழிச்சு சாப்பிட்லன்னா ஆகாது.
களி தான் ஆகாது.
எங்கள் மக வீட்டுக்கு போனவே சுப்தார் மேடு சுண்டமெட்டி போனாலும் சரி, எழுத்துகிரி போனாலும் சரி,
ஆ
களி சாப்பிட்ருவோம், பண்ணி கொடுத்துருவோம்.
சரிப்பா. இப்போது நீங்கள் இரும்புனதுனால இந்த மழை சீசன் ஆகிறதுல ஒரு கேள்வி கேட்குறேன். எல்லாருக்கும் இந்த சளி இரும்பல் நிறைய வருதுல்ல, அந்த காலத்தில் சளி இரும்பல்னா என்ன பண்ணுவீங்க?
அந்த காலத்தில் சளி இருமல் வந்துச்சுன்னா நண்டு கொண்டாருவாங்க.
ம். ஆ. ம்.
நண்டை கொண்டாந்துட்டு இந்த கொடிக்கெல்லாம் அந்த இதெல்லாம் புட்டு எடுத்து நல்லா போட்டு இடிப்பாங்க.
ம். ஆ.
அதை இடிச்சிட்டு அந்த அதாவது வந்து அந்த கொடுக்கு அதெல்லாம் போட்டு இடிச்சிட்டு, ஆமாம், ரசம் வச்சு ஆளுக்கு 2 டம்ளர் சாப்பிடுவோங்க.
ரசம் வைப்பீங்களா? ஆ. ஆ.
மீதி இதை வந்து கறி குழம்புக்கு மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க.
ஆமாம்.
சூப்பர். நேர்களே நிறைய பேசணும்னு ஆசை. ஆ.
அதை விட இன்னும் பெட்டர் என்னன்னா, உளுவில் நல்லா ஊற வச்சுட்டு அது காலையில் எழுந்து அதை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அடித்து புளிக்குழம்பு மாதிரி பண்ணி சாப்பிட்டா இன்னும் சளிக்கு பெட்டர் அது அந்த உளுவல்.
ஆ. ம். ம். ஏங்க உழுவுல பாருங்க, அது எப்படி செய்கிற, அது செய்கிற அந்த மெத்தட் பாருங்க, எவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க.
ஆ
நேர்களே இது மாதிரிலாம் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தாங்க. இவங்க சொன்ன மாதிரி அந்த ராகி கஞ்சி, அதாவது இந்த கேழ்வரகு கஞ்சி, அப்புறமா சோள கஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்பு கஞ்சி, அதுக்கப்புறம் வேற என்ன சொன்னீங்கப்பா, இந்த இது திணை வகைகள் அதெல்லாம் நிறைய சாப்பிட்ணும்.
ஆ ஆ.
இவர் சொல்கிறதெல்லாம் கூட எனக்கு மறந்து போச்சு பாருங்கள். இப்படியெல்லாம் சாப்பிட்றதுனால தான் இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னாக்கா 1500 தேங்காய் உரிக்கிறாராம் 65 வயசில். அப்படி கல் மாறிக்கிறார். இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் 100 வருஷம் அவரும் நல்லா இருக்கணும், இவரும் நல்லா இருக்கணும். இது போல் இயற்கையான உணவுகளை உண்டு நம் முன்னோர்கள் ஆரோக்கியமாக இருந்தாங்க, ஆஸ்பத்திரி பக்கம் போகாமல் இருந்தாங்க. நீங்களும் ஆரோக்கியமாக இருக்குன்னா முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் அவருடைய உணவு முறையும் கண்டிப்பாக கடைப்பிடிங்க. அப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்கப்பா. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா. வணக்கம்ப்பா.